ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை கனவுல கண்டால் என்ன பலன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கனவுகள் நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். நல்ல கனவுகள் கண்டால் அதை நினைச்சு மகிழ்ச்சி அடைவோம். இதே வந்து கெட்ட கனவு கண்டால் அதை வந்து நினைச்சு நாம வருத்தம் அடைந்து சோர்வாக இருப்போம் இல்லையா? அதாவது உங்கள் கனவுல குங்குமம் வந்தால் என்ன பலன் என்பதை வந்து நாம இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில வளர்ச்சி பெற இருப்பதையும், குடும்பத்தில் யாரேனும் வந்து கருத்தரிக்க இருப்பதையும், சந்தோஷமான தருணம் வர இருப்பதையும், புதிய சூழலுக்கு தகுந்தது போல வாழ்க்கையில சில விஷயங்களை மாற்ற இருப்பதையும் குறிக்கிறதாம். சிவப்பு மற்றது பழுப்பு நிறத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற குங்குமத்தை கனவுல கண்டீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில சிறிய இன்ப நிகழ்வுகளை நீங்க வந்து பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் கற்பனையாக உங்கள் சொந்த உலகில் வாழ இருப்பதையும், வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களையும் சமாளிக்க இருப்பதையும், நீங்க வந்து இரக்கத்துடன் பிறருக்காக சில தியாகங்களை செய்ய இருப்பதையும், நல்ல இதயம் கொண்டவராக மாற இருக்கிறதையும், உங்கள் வாழ்க்கையில நிலையான முன்னேற்றம் அடைய இருக்கிறதையும் வந்து குறிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மாணவர்கள் குங்குமத்தை கனவுல கண்டால் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்கள் பாடத்தை வந்து பயில யாராவது உங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். அதனால பார்த்தீங்கன்னா ஊக்கத்துடன் பாடத்தை பயிலணும் என்று தான் கனவு உணர்த்துகிறது. குங்குமத்தை நெற்றியில இடுவது போல கனவு கண்டால் உங்கள் மனதில் ஆன்மீக விழிப்புணர்வு மற்றது ஞானம் வர இருப்பதையும், வாழ்க்கையில நல்ல அணுகுமுறையை வந்து பிறரிடம் வெளிப்படுத்த இருப்பதையும், ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள பயப்படுவதையும் வந்து நல்ல தூய்மையான நல்ல உறவு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறதையும், மற்றது வாழ்க்கையில வரக்கூடிய மகிழ்ச்சி, பொழுதுபோக்கு போன்றவற்றை அனுபவிக்கவும் கனவு உங்களுக்கு உணர்த்துகிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்க குங்குமத்தை கனவுல கண்டால் உங்களுடைய குடும்பம் ஒற்றுமையுடனும் இருக்கிறதையும், குடும்பத்தில் அனைவரும் ஒன்று கூடி ஒரு விழா நடத்த இருப்பதையும் வந்து தாராளமான மனப்பான்மையுடன் மனித நேயத்துடன் பிறரிடம் வந்து நடந்து கொள்ள இருக்கிறதையும், புதிய நட்பு உறவுகள் வாழ்க்கையில இணைய இருப்பதையும் வந்து குறிக்கிறதாம். மற்றது பச்சை நிற குங்குமத்தை கனவுல கண்டால் நல்ல ஞானம், தெளிவு உங்களுடைய மனதில் வர இருக்கிறதாம். வாழ்க்கையில உள்ள தடைகளை எதிர்த்து இலக்குகளை நோக்கி வாழ்க்கையில வந்து அடி எடுத்து வைக்க இருக்கிறதையும் அது குறிக்கிறதாம். அதே போன்று ஏதோ ஒரு பெண் குங்குமத்தை வந்து உங்களிடம் தருவது போல கனவு கண்டால் வாழ்க்கையில உங்களுடைய பொறுப்புகள் என்ன என்பதை அறிஞ்சு அதை சரியாக செயல்படுத்த வந்து அந்த கனவு உணர்த்துகிறதாம். அதே போல பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து தரையில சிந்துவது போல கனவு கண்டால் நீங்கள் மன கொந்தளிப்புடன் இருக்கிறது, நீங்கள் ஓய்வில்லாமல் கடினமாக உழைக்கிறதால சிறிது ஓய்வு எடுக்கணும். பிறரிடம் வந்து பேசும் பொழுது கடினமான சொல்ல வந்து தவிர்க்கணும். உங்கள் பொறுப்புகளை விட்டுவிட இருக்கிறதையும் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து சமாளிக்க இருக்கிறதையும் வந்து குறிக்கிறதா. குங்குமத்தை நெற்றியில இடுவது போல வந்து கனவு கண்டால் நீங்கள் உங்களுடைய லட்சியத்திற்காக விடாமுயற்சி செய்து போராடுவதை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில வந்து புதிய திசையை மாற்ற இருப்பதையும், ஆனால் நீங்க வந்து நம்பிக்கை இல்லாதது போல வந்து உணர்த்துவதையும் வந்து குறிக்கிறதாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத இளம் பெண்ணின் நெற்றியில யாரோ ஒருவர் குங்குமத்தை இடுவது போல கனவு கண்டால் கனவு காணும் இளம்பெண் தான் அறிந்த ஒருவரை விரைவிலே வந்து திருமணம் செய்து கொள்ள இருப்பதை பற்றி வந்து குறிக்கிறதாம். அதே போன்று பார்த்தீங்கன்னா வெற்றிலை தாம்பூலத்துடன் வந்து மஞ்சள் மற்றது குங்குமத்தை கனவுல கண்டால் யாரோ ஒருவரை வந்து நீங்கள் சந்திக்க போறீங்கன்றதையும் நல்ல ஒரு செய்தி வர இருக்கிறதையும் வந்து குறிக்கிறதாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த குங்குமத்தை கனவுல கண்டால் வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.